ஓம் நமச்சிவாய நமகவும். குலம் காத்திடும் குலதெய்வமே நமகவும். ஓம் போட்டு கொடுங்க. குலம் காத்திடும் குலதெய்வமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குலதெய்வங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சர்வ குல குல பித்ருகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மேஷலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். ரிஷபலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மிதுனலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கடகலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். சிம்மலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கன்னியாலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். துலாலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். விருச்சிகலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். தனுசுலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மகரலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். கும்பலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். மீனலிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் 12 ராசிலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 8 திசைலிங்கங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 4 கருவறை நந்தீஸ்வரர்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 4 கருவறை நந்திகளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 4 கருவறை கொடிமரக்கம்பங்களே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 1000 இன்னொரு துணி வந்துருமா? இன்னொரு துணி, சின்ன துணி எடுத்தா, இன்னொரு துணி எடுத்தா போமா. 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். 1000 லிங்கம் தோச்சு வச்சிருக்க வந்துரு. 1000 லிங்கங்களை வெள்ளத்துணி. 1000 லிங்கங்களை உள்ளடக்கிய ஈசான்ய லிங்கமே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரமேஸ்வராய நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். பரம்பொருளே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் நமச்சிவாய நமகவும். விட்டுடுங்க. முன்னால் பக்கம், பின்னால் போடாத, முன்னால் பக்கம் போடணும், அபிஷேகம் பண்ற மாதிரி. இதோ. இன்னும் வந்துருவாங்க அதுக்குள்ள. என்கிட்ட ஒன்று போட்டு கொடுத்துருங்க என்கிட்ட. பரத் நாமதேயஸ்ய சூரியதோஷ பரிகாரம், சந்திரதோஷ பரிகாரம், அங்காரக தோஷ பரிகாரம், புததோஷ பரிகாரம், பிரகஸ்பதி தோஷ பரிகாரம், சுக்ரதோஷ பரிகாரம், சனி தோஷ பரிகாரம், ராகு தோஷ பரிகாரம், கேது தோஷ பரிகாரம், சர்வ நவக்கிரக தோஷ பரிகாரம், ராசி தோஷ பரிகாரம், நட்சத்திர தோஷ சக் சக்குன்னு போட நிறைய இருக்குது. இவ்வளோலாம் தர மாட்டாங்களே, உனக்கிட்ட எல்லாம் கொடுத்துருக்கு போடு. சர்வதோஷ பரிகாரம், நட்சத்திர தோஷ பரிகாரம், பூர்வ ஜென்ம தோஷ பரிகாரம், ஜென்ம ஜென்மாந்திர தோஷ பரிகாரம், நாகதோஷ பரிகாரம், உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் தீர, உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் தீர, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, தொழில் வளம் சிறக்க, வியாபாரம் பெருகிட, நல்ல வேலை கிடைத்திட, இஷ்ட காரியங்கள் எல்லாம் சித்தித்திட, நீங்கள் நாடி வந்த காரியங்கள் எல்லாம் சுபிக்ஷமாக சித்தித்திட, உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து அதாவது விட்டுருங்க, கவனம், கவனம் எங்க இருக்கட்டும், அனைத்து தோஷங்களும் தீர்ந்து குளிர்ச்சிலிங்கேஸ்வர சுவாமியின் கார்த்திகை மாத தனசுராசி லிங்கத்திற்க்கு அன்னாபிஷேகம் செய்த பலம் சித்தித்திட்டருள்வாயரைவா. நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய ஓம்.
சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். முன்னால் பக்கம்.
நம
சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய. நீ வந்து குடிச்சு பிடிச்சுக்கோங்க. நீ அப்படியே வேணாம், அவர் போட்டோம், அவர் போட்டோம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். முன்னால போடுங்க. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய. ஜல்தி வா. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய
எல்லாம் சொல்லலாமே. நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய, முன்னால கொடுங்க. ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய. அங்க போட்டோம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். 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 ஓம் நம சிவாய
சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம
சிவாய சிவாய நம சிவாய ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம சிவாய ஓம். சூரியதோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சந்திரதோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். அங்காரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். புததோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பிரகஸ்பதி தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சுக்கிரதோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சனி தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ராகு தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். கேது தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். இங்கே போடுங்க, அப்படியே அங்கிருந்தே போடுங்க, சாப்பாடு மாதிரி இருக்காது. சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். சர்வ நவக்கிரக தோஷ பரிகார குருட்சிலிங்கேஸ்வராய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். ஓம் பிரம்மதேவாய நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். பிரம்மலிங்கமே நமகவும். ஓம் நம சிவாய நமகவும். மகாவிஷ்ணுவே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
மகா முன்னால் பக்க மகாவிஷ்ணுலிங்கமே நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ருத்ராய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
ருத்ரதேவாய நமகவும்.
ஓம் நம சிவாய நமகவும்.
திவன் தட்டு தப்பமா ருத்ர தனுசு ராசிலிங்கமே நமகவும்.
சிவாய நமகவும். ஓம் நம
பேர் சொல்லுங்க, முன்னாடி வம்ச பேர். உங்களுக்காக உங்க ஜாதகத்தில் இருக்க தோஷத்துக்காக தோஷம் தீர, நல்ல காரியங்கள் சித்திச்சிட, நல்லா படிக்கிறதுக்காக, நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக, சோர்வின்றி உழைப்பதற்காக.